எங்கள் கற்பாறையாயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். எங்களை விடுவிப்பவராயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். எங்கள் புகலிடமாயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். எங்கள் கேடயமாயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். எங்கள் கோட்டையாயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். எங்கள் அரணாயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். எங்கள் அடைக்கலமாயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். எங்கள் ஆதரவாயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். எங்கள் ஆறுதலாயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். எங்கள் மறைவிடமாயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். உலகை படைத்து ஆண்டு நடத்துகிறவராயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். மனிதனை படைத்து பராமரித்து பாதுகாக்கின்றவராயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். மனிதனோடு உறவும் உடன்படிக்கையும் செய்கின்றவராயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். எல்லா வளங்களாலும் நிறைந்தவராயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். என்றென்றும் ஆட்சி செய்பவராயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். வாக்களித்து வழிநடத்துகின்றவராயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். முடிவில்லா பேரன்பால் அன்பு செய்கிறவராயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். பாவிகள் மேல் மனமிறங்கி மீட்கின்றவராயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். எல்லாவற்றையும் காண்கின்ற தெய்வமாயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். எல்லா சூழ்நிலையிலும் காக்கின்ற தெய்வமாயிருப்பவரே, உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் உயிர் தரும் உணவு, உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் தாகம் தீர்க்கும் பானம். நற்கருணை ஆண்டவரே, உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் வாழ்வின் ஊற்றும் உச்சமும், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் தாயும் தந்தையும், உம்மை வணங்குகின்றேன்.
நற்கருணை ஆண்டவரே, நீரே என் சகோதரனும் சகோதரியும், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் நண்பரும் துணைவரும், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் குருவும் ஆசிரியரும், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் ஆயரும் தலைவரும், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என்னை அழைத்தவரும் உருவாக்குபவரும், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் மருந்தும் மருத்துவரும், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் உடலும் உயிரும், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் நம்பிக்கையும் மீட்பும், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் வழியும் உண்மையும் வாழ்வும், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் அன்பும் மனநிறைவும், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் உயிர்ப்பும் உயிர்த்தெழுதலும், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் பாவம் போக்கும் பரிகாரரும் பலியான செம்மறியும், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை ஆண்டவரே, நீரே என் நீதிபதியும் மீட்பருமானவர், உம்மை வணங்குகின்றேன். நற்கருணை நாதரே, நீரே என் நிலை வாழ்வும் சொந்தமும், உம்மை வணங்குகின்றேன். தீமைகளை சுட்டெரிக்கும் தூய ஆவியானவரே, உம்மை வணங்குகின்றேன். தீயோனை வெல்பவரான தூய ஆவியானவரே, உம்மை வணங்குகின்றேன். குறைகளை நீக்கி நிறைவாக்குபவரான தூய ஆவியானவரே, உம்மை வணங்குகின்றேன். சொல்லொண்ணா பெருமூச்சுடன் ஜெபிப்பவரான தூய ஆவியானவரே, உம்மை வணங்குகின்றேன். ஆய்ந்தறிந்து முடிவெடுக்க துணை புரிபவரான தூய ஆவியானவரே, உம்மை வணங்குகின்றேன். புண்ணியங்களால் புனித வாழ்வு வாழ தூண்டுபவரான தூய ஆவியானவரே, உம்மை வணங்குகின்றேன். தியாகத்தால் தங்களையே அர்ப்பணிக்கச் செய்பவரான தூய ஆவியானவரே, உம்மை வணங்குகின்றேன். நற்செயல்களால் எம்மை அலங்கரிப்பவரான தூய ஆவியானவரே, உம்மை வணங்குகின்றேன். அடையாளங்களால் சான்று பகர வழிநடத்துகின்றவரான தூய ஆவியானவரே, உம்மை வணங்குகின்றேன்.
நித்திய பிதாவாகிய தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். ஞானத்தின் இருப்பிடமான தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். ஆளுகை செய்யும் தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். மகனை பலியாக ஈந்த தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். அளவில்லா நிலையான அன்பு கொண்ட தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். அற்புதங்களை ஆற்றுகின்ற தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். துதிகள் மத்தியில் வாழ்கின்ற தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். புனிதர்கள் கூட்டத்தில் வீற்றிருக்கும் தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். பிரபஞ்சத்தை படைத்த தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். ஆற்றலும் சக்தியும் நிறைந்த தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். வாக்குறுதிகளை நிறைவேற்றும் தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். ஆவியிலும் உண்மையிலும் தொழத்தக்கவரான தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். விண்ணவர் மன்னவர் மண்டியிடத்தக்கவரான தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். அக்கறையுடன் பராமரிக்கின்ற தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். கண்டித்து திருத்தும் தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். தாவீதின் திறவுகோலான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். விண்ணகத்தின் திறவுகோலான தந்தையே, உம்மை அன்பு செய்கிறோம். தாவீதின் வேரான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். எஸ்ஸேயின் தண்டான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். திராட்சை கொடியான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். கற்பாறையான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். கட்டிடத்தின் மூளைக்கல்லான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். உயிர் தரும் வார்த்தையான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். புதிய பாஸ்காவாகிய இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். நற்செய்தியான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். ஆல்பாவும் ஒமேகாவுமான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். தொடக்கமும் முடிவுமான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். உலக முடிவு வரை இருப்பவரான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். இருப்பவரும் இருந்தவரும் வரப்போகிறவருமான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். உடலோடும் இரத்தத்தோடும் ஆன்மாவோடும் தெய்வீகத்தோடும் தங்குபவரான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். பாவத்தையும் சாபத்தையும் அழிப்பவரான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். நோயிலிருந்தும் சாவிலிருந்தும் விடுதலை தந்தவரான இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். தீமையிலிருந்தும் தீயோனிடமிருந்தும் விடுதலை தந்தவரான இயேசுவே, உம்மை அன்பு செய்கின்றோம். இருளிலிருந்தும் நரகத்தினின்றும் விடுதலை தந்த இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். ஆத்துமாவையும் நிலை வாழ்வையும் ஆதாயமாக்கும் இயேசுவே, உம்மை அன்பு செய்கிறோம். சோர்வை போக்கும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம். தளர்ச்சி நீக்கும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம். கலக்கம் போக்கும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம்.
கவலை நீக்கும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம். தாகம் தணிக்கும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம். பாவத்தை போக்கும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம். வறட்சியை நீக்கும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம். வெறுமையை போக்கும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம். செருக்கை அடக்கும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம். சீற்றத்தை எரிக்கும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம். உருமாற்றி உருவாக்கும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம். பாதுகாத்து உறுதி தரும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம். நட்பை விதைத்து உறவை வளர்க்கும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம். அனல் மூட்டி அன்பை பொழியும் தூய ஆவியானவரே, உம்மை அன்பு செய்கிறோம்.